ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லாஇபூஹும் சபஆ, முதல் 7 ஆண்டுகள் பிள்ளைகளோடு நீங்கள் விளையாடுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் விளையாடி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் குனிந்து கொள்ள பேரப்பிள்ளைகளை தங்களுடைய முதுகின் மீது தூக்கி வைத்திருக்கிறார்கள். முதல் 7 வருடம் பிள்ளைகளோடு நீங்கள் நண்பனை போன்று விளையாடி கொள்ளுங்கள். அடுத்த 7 ஆண்டுகள் அத்திபூஹும் சபஆ, அவர்களுக்கு ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள். ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். உறவுகளை நாம் இவர் யார், இவர் யார், இவர் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு அறிமுகப்படுத்தணும். அறிமுகப்படுத்தினா தான் மரியாதைங்கிற வார்த்தையை வேற பக்கம் சேர்ப்பான். எழுத்தாளர் ஞான சம்பந்தன் சொல்லுவார், விளையாட்டுக்கு சொல்லுவார், ஒரு ஸ்கூல்ல எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லித்தர்றார் வாத்தியார். அவனுக்கு சி வரல, கூ தான் வருது, எலக்ட்ரிக் குட்டின்னு தான் வருது. ஒரு 2-3 தடவை சொல்லி பார்த்தவர், சரி இது சரியாக சொல்ல மாட்டேங்கிறான், அவங்க அத்தாவை கூட்டிகிட்டு வாங்குறார். அவன் வரும்போதே அவன் அத்தாவையும் கூட்டிக்கிட்டு வரான், ஒன்றா தாத்தாவையும் கூட்டிகிட்டு வரான். அவன் அத்தா என்னடா அத்தாவை மட்டும் கூட்டுற சொன்னா அத்தா தாத்தாவையும். அதில் ஒரு மேட்ரு இருக்குது சார், எங்கள் அத்தாவுக்கும் சொல்ல வராது, நீங்கள் அவ அத்தாவை கூட்டுற சொல்விய, ஒரே ட்ரிப்பில் 2 வரையும் கொண்டு வந்தாச்சுன்னா சரி போகுதுன்னு அவன் அத்தாவை கூப்பிட்டு என்னையா அவன் பையனை வந்து எலக்ட்ரிசிட்டின்னு சொல்ல சொன்னால் எலக்ட்ரிக் குட்டிங்கான என்ன அப்படின்னு இவர் சொன்னார். அவனுக்கு கெப்பா குட்டி அவ்வளோதான்னார். இவருக்கும் சீனா வரலை, கெப்பாசிட்டிங்கிறத கெப்பா குட்டி அவ்வளோதான்னாரு. அவர் தாத்தாவை பார்த்து சொன்னார், என்னையா புள்ள உன் வம்சமே இப்படி இருக்கு சார், இதை இத்தோட விட்டுருங்க, இதை போய் பப்ளிக் குட்டி பண்ணாதீங்கன்னா. அவ்வளவுதான். வாத்தியார் இனிமேல் நாம் இருந்தோம்னா சரி நம்மளை ஒரு வழியை ஆக்கிடுவான்ண்டு. ஏன்னா அது பரம்பரை பரம்பரையாக வருது. நாம் தொழுதா தானே பிள்ளைகள் தொழும். நாம் சீக்கிரம் படுத்தா தான் பிள்ளைகள் சீக்கிரம் படுக்கும். நாம் சீக்கிரம் எந்திரிச்சா தான் பிள்ளைகள் சீக்கிரம் எந்திரிக்கும். நாம் லேட்டாக மிட் நைட்டில் போய் படுக்கிறது, 1 மணிக்கு படுக்கிறது, அவன் 2 மணிக்கு தான் படுப்பான். நாம் 8 மணிக்கு எந்திரிக்கிறது, அவன் ஸ்கூல் வேன் வந்ததுக்கப்புறம் தான் அவன் எந்திரிப்பான்.